Welcome to Vanila views. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எளிய முறையில் ஒற்றை எண் இரட்டை எண் எப்படி கற்றுத்தரலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாணவர்களுக்கு நம்ம எளிய முறையில் சொல்லித்தரணும் அப்படின்னா எண்களை வச்சு நம்ம முதல் சொல்லித்தருவோம். எண்களை வச்சு அது ஒற்றை எண் இரட்டை எண் அப்படின்னு சொல்லித்தர்றப்ப சில மாணவர்களுக்கு அது புரியும். அடுத்து படங்கள் வரைந்து சொல்லித்தரலாம். படங்கள் வரைகிறப்ப மேலும் சில மாணவர்களுக்கு அது புரியும். ஆனால் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அந்த மாணவர்களுக்கு எண்கள் மூலமாகவோ படம் வரைந்தோ நம்ம சொல்லித்தர்றப்ப புரியுமா அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம எளிய முறையில் அவங்க பக்கத்தில் உட்காந்து சொல்லித்தரணும். இப்போ நான் என்னுடைய வகுப்பில் ஒற்றை எண் இரட்டை எண் எப்படி சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ என்னுடைய மாணவர்களுக்கு நல்லா ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எளிய முறையில் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த புரியாத மாணவர்களுக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, புளிய விதைகள் மூலமாக ஒற்றை எண் இரட்டை எண் சொல்லிக் கொடுத்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம சின்ன பிள்ளையா இருக்கப்ப இந்த விளையாட்டு விளையாண்டுருப்போம். கையில் கொஞ்சம் புளிய முத்தை எடுத்து வச்சுக்கிருவோம். இது ஒத்தையா இரட்டையா அப்படின்னு கேட்போம். நம்ம எதிர்த்தில் இருக்கவங்க அதை எண்ணி பார்த்து ஜோடி சேர்த்து சொல்லுவாங்க. ஒற்றை எண் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுவாங்க. நம்ம எண்ணி பார்ப்போம், ஜோடி வச்சு பார்ப்போம். அது நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒற்றை எண் அப்படின்னா அவங்க சொன்னது ஒற்றை எண்ணாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் போயிடும். இல்லை அவங்க ஒருவேளை இரட்டை எண் சொல்லியிருந்தால் அந்த பாயிண்ட் நமக்கு வந்துடும். இந்த கேம் நம்ம எல்லாருமே சின்ன வயசில் விளையாண்டுருப்போம். இதைத்தான் நான் என்னுடைய வகுப்பு மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். முதல்ல நான் பாடத்தை சொல்லித்தரேனே சொல்லலை, வாங்க நம்மெல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே மாணவர்களுக்கெல்லாம் விளையாட்டு அப்படின்னாலே போதும், ரொம்ப ஆர்வமாயிடுவாங்க. டிவி பார்க்குறத விட ஃபோன் பார்க்குறத விட விளையாட்டு தான் மாணவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்போ நான் என்னுடைய மாணவர்களுக்கு வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமாக வந்துட்டாங்க. நான் இந்த விளையாட்டை சில மாணவர்களை என்னை சுற்றி பக்கத்தில் அருகில் வச்சு சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கப்புறம் மாணவர்களை குரூப் குரூப்பாக மூணு அல்லது நாலு பேராக பிரித்து உட்கார வச்சு இந்த கேமை விளையாட வச்சேன். இது மூலமாக எல்லா மாணவர்களுக்குமே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த முத்துக்களை ஜோடி சேர்க்குறதையும் கற்றுக்கிட்டாங்க. ஒற்றை எண் இரட்டை எண் அப்படின்றத எழுதுறதையும் கற்றுக்கிட்டாங்க. இது மூலமாக நம்ம வெற்றி தோல்வியையும் கற்றுத்தர்றோம். வெற்றி பெற்றாலும் நமக்கு தோல்வி பெற்றாலும் அதை சம மனநிலையோட மாணவர்கள் ஏற்றுக்கிறாங்க இல்லையா? அந்த பக்குவத்தையும் இந்த விளையாட்டுகள் மூலமாக நம்ம கற்றுத்தர்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வகுப்பில் எந்த மாதிரியெல்லாம் எளிய முறையில் பாடங்களை சொல்லி கொடுத்தீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.